ماتار و سارا ماتار و ستار میاں و سارا ماتار ائی گلا ماتار یم مالا چھ نا راملے یم مالا چھ نا راملے اندی کرو اندی کرو اندی کرو اندی کرو سارا گلا منگی رویتنو کارو عطا رویتنو پیرا عطا عطا دانی عطا 心配かねえ心いかねえ இனத்தை சார்ந்த சாதியை சார்ந்த ஐந்து தொழிலாளர்கள் அவர்களை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த பதினொன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கோயம்புத்தூர் கொடிசிய அரங்கில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பதினெட்டு தொழில் செய்பவர்கள் விஸ்வா ஹர்மா ஒரு தவறான முன் உதாரணத்தை இந்த மக்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள் எங்கள் இன மக்கள் ஐந்து தொழிலாளர்கள் ஐந்து தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மக்கள் தான் விஸ்வகர்மா அப்படின்னு ஜாதிய பட்டியலில் மத்திய மாநில ஜாதிய பட்டியலில் உள்ளது அந்த அடிப்படையிலையும் நாங்கள் தொன்று தொட்டு பாரம்பரியமாக ஐந்தொழிலேயே நம்பி நாங்கள் எங்கள் இனம் இருக்கின்றது எங்களுக்கு அடையாளம் விஸ்வகர்மா எங்களுக்கு செய்பவர்கள் விஸ்வகர்மா என்று ஒரு தவறான முன் உதாரணத்தை நிதியமைச்சர் சொல்லி இருக்கின்றார் ஆகையால் எங்கள் இனம் புண்பட்டு புண்பட்டு இருக்கின்றது எங்கள் மக்கள் மிகவும் வேதனைக்குள்ளாயி இருக்கின்றார்கள் அதனால் நாங்கள் இப்பொழுது உங்கள் முன்பாக நாங்கள் முன்பாக அவர்கள் தங்களது கருத்தை திரும்ப பெற வேண்டும் விஸ்வகர்மா என்றால் ஐந்து தொழிலை செய்பவர்கள் விஸ்வகர்மா இனத்தை சார்ந்தவர்கள் ஜாதியை சார்ந்தவர்கள் என்று நீங்கள் இதே பொது வெளியில் பத்திரிகையாளர் முன்பாக நீங்கள் கொடுத்து உங்களுடைய தவறான கருத்தை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் விஸ்வ சனசக்தி தொழிற்சங்க பேரவையின் சார்பாக மாநிலத்தின் சார்பாக இந்த மதுரை மாவட்டத்தில் நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதனுடைய பொதுச் செயலாளர் ஆர் ஜி மகேஸ்வரன் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தலைவர் என்னுடைய பேரு வழக்கறிஞர் திருமுருகன்